நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ATTAKAASAM தமிழ் channel.
ஆ பேசிட்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு சிட்டிங் முடிஞ்சிடுச்சு. அது அடுத்த சிட்டிங் சில கண்டிஷன்ஸ்லாம் சொல்லிட்டு வந்திருக்காரு. அவர் அதுக்கு ஓகேனாக்கா முடியும். சரி, ஓகே.
காரணம், நம்முடைய கவிஞர் தென்னவன் அவரை பற்றி எல்லாமே பேசிட்டாங்க. அவர் பேசினா பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு அனைவர் மனதிலும் ஒரு இடம் பிடித்த தோழர் அவர். அவர் காசு பணம் சம்பாதிச்சாரோ இல்லையோ, ஆனால் எல்லாருடைய மனசையும் நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரு. எனக்கு நம்முடைய கவிஞர் தென்னவன் அனைவர் மனதிலும் ஒரு நீங்காத இடத்தினை பெற்றிருக்கிற அற்புதமான ஒரு தோழர் அவர். சொல்லிட்டே போகலாம். அதாவது அவர் வந்து தென்னவன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திருவிக நகரத்தினுடைய வாக்காளர் அவர். நம்முடைய தென்னவன் ஒரு சுயநலமும் கூட எனக்கு. சரி, நம்ம தொகுதி சார்ந்து நம்ம வாக்காளர், நமக்கே வாக்களித்தவர். அந்த நிகழ்ச்சி நம்ம கலந்து கொண்டே ஆக வேண்டிய உணர்வோடு தான் இங்கே வந்திருக்கிறேன். அவர் ரொம்ப சொல்லிட்டே இருக்கலாம். அதாவது அவர் வந்து அம்பேத்கர் மீது மிகுந்த பற்றுடையவர். அதையும் தாண்டி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் மீது நேசம் கொண்டவர். தமிழ்நாடு முதலமைச்சர், இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய கழகத் தலைவர் மீது பாசம் கொண்டவர். இப்படி சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு கவிஞர் அவர். அந்த வாசிச்சு, அதாவது கவிதை என்பது வாசிக்க மட்டுமல்ல, வாசிச்சு முடிச்சப்போ யோசிக்க வைக்கிறது பாரு கவிதை, அதுதான் ஒரு நல்ல கவிதைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு அண்ணன் தென்னவனுடைய கவிதைகள் வாசிக்க மட்டுமல்ல, வாசித்து முடித்த பின் யோசிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு திறன் வாய்ந்த கவிதைகள் தான் அவர் படைப்பாரு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.
மக்கள் கவிஞர் என் அன்பு சகோதரர் கு. தென்னவன் எழுதிய மூன்று நூல்களை வெளியிட்டு அதை நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி சிவகுமார் அவர்களும் நம்முடைய அருமை அண்ணன் பிரின்ஸ் கஜேந்திரன் அவர்களும் கவிஞர் பெருமக்களும் பெற்றுக்கொண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ மதிலை துளைத்த துளி, மீன் சந்தை தாண்டிய காகம், இதயத்திற்குள்ளே என்று மூன்று கவிதை நூல்களை எழுதியிருக்கிறார். அவர் ஒரு புரட்சி கவிஞர், ஏழை கவிஞராக இருந்தாலும் புரட்சிகரமாக அவர் இன்னும் எழுதி கொண்டே இருக்கிறார். இன்னும் அவர் எழுத வேண்டும். எளிய மக்கள் படிக்கின்ற புத்தகமாகத்தான் அவர் எப்பொழுதும் எழுதுவார். இன்றைக்கு நான் நிறைய நேரம் இங்கே செலவழிக்க வேண்டும் என்று வந்தாலும் நேரம் இடம் கொடுக்கவில்லை. பதினோரு மணிக்கு ஓமந்தூராருடைய பிறந்த நாள் விழா, அதற்கு பிறகு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய கூட்டம் என்று நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நான் சென்று கலந்து கொள்ள வேண்டும். இதை எப்படியும் தவிர்க்க வேண்டாம் என்பதற்காகத்தான் ஒரு கொஞ்சம் தாமதமாக வருகிறேன் என்று சொல்லி வந்தேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி என்கிற சிவகுமார், நம்முடைய கல்வி புரட்சி செய்து கொண்டிருக்கின்ற பள்ளி கல்வி மேடையின் தலைவர் அண்ணன் பிரின்ஸ் கஜேந்திரன், கவிஞர் பெருமக்கள், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற திலீபன் அவர்கள், புளியந்தோப்பு மாரி அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், தேன்பிளார் அவர்கள், மாறன் அவர்கள், காந்தி செல்வம், எல்லோரையும் பார்ப்பதில் இங்கே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நான் அடுத்த நிகழ்ச்சிக்கு போவதால் இன்னும் தென்னவன் அவர்கள் தொடர்ந்து இந்த விழாவை நடத்த வேண்டும். எல்லோரும் இங்கே பேச இருக்கிறார்கள். என்னால் கலந்து கொண்டு இங்கே நீண்ட நெடிய நேரம் இருக்க முடியன்ற வருத்தம் இருந்தாலும் அதற்கு ஓமந்தூராரும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியும் இங்கே குறுக்கே நிற்கிறது. ஆகையால் நான் அந்த பணிக்கு செல்லுகிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். வரேங்க, என்ன வரேன் வரேங்கம்மா.
உங்கள் இதயத்தில் என்னை சுமந்து எந்த பணியில் இருந்தாலும் ஒதுக்கி வைத்துவிட்டு எனது புத்தக நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என் தொப்புள் கொடி உறவு அண்ணன் கு. செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், திருவிகா நகர் பகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற தளபதி நெருங்கிய அண்ணன் ப. தாயகம் கவி அவர்களுக்கும், என் பள்ளி வகுப்பு தோழன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொழிற்சங்கத்தினுடைய இணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ப. மணிமாறன் அவர்களுக்கும் இந்த நூல்களை வெளியிடுவதற்கு பெரிதும் உதவி செய்து கொண்டிருக்கின்ற என் நெஞ்சில் நிறைந்த தோழர் சமூக சேவகர் தலித் ராஜேந்திரன் அவர்களுக்கும், உங்கள் அத்தனை பேருக்கும் வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் என் நெஞ்சில் நிறைந்த நன்றியை என் கல்லறை பயணத்தின் வரை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ATTAKAASAM தமிழ்.